அஸ்ஸலாமு அலைக்கும். தினம் ஒரு பொன்மொழியில் இன்றைக்கி என்ன கட்டுரை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தர்மம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் சிறப்புகளை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தர்மம் செய்ய காலம், நேரம் அந்த மாதிரி எதுவுமே இறைவன் நம்மளுக்கு சொல்லலை. நீ வந்து உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் செய்கிற தர்மம் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று. தர்மம் செய்யும்போது பல வழிகளிலிருந்து, ஆபத்துகளிலிருந்து, முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை வந்து பாதுகாக்கிறான். எந்தெந்த முறையில் பாதுகாக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தர்மம் செய்யும் போது நம்மளுடைய வர்ற தலைமுறைகளை, இருக்கக்கூடிய தலைமுறைகளை, மக்களை பாதுகாத்து கொள்கிறான். அதனால் நாம் வந்து கொடுக்குற செல்வம் பார்த்திங்கன்னா, நம்ம கொடுக்குற தர்மம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய செல்வத்தை ஒருபோதும் குறைத்து விடாதுங்க. நாம் கொடுக்க வேண்டிய தர்மம் பார்த்திங்கன்னா நோம்புல மட்டும் தான் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. நோம்புல கொடுக்கும்போது நம்மளுடைய நன்மைகள் பார்த்திங்கன்னா அதிக அதிகமாக ஆகிட்டு இருக்கும். மற்ற நாட்களிலுமே பார்த்திங்கன்னா நீங்கள் தர்மம் செய்கிறதை எப்போவுமே குறைத்து விடாதீர்கள். தர்மம் எப்போதுமே பார்த்திங்கன்னா உங்களுடைய செல்வத்தை குறைப்பதே இல்லைங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தர்மம் கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா இறைவனிடமிருந்து உங்களுடைய செல்வம் பெருகிக்கிட்டே தாங்க இருக்கும். தர்மம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் சில சிறப்புகளை பற்றி நாம் பார்க்கலாம். அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயிலிருந்து நிவாரணம் கொடுக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியத்தை இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா. நாம் செய்கிற தர்மத்தினால நம்மளுக்கு வரக்கூடிய நோய் நம்மளுக்கு இருக்கக்கூடிய நோய்களிலிருந்து, நம்மளுக்கு வரக்கூடிய நோயிலிருந்து அல்லாஹ் வந்து நிவாரணம் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கலாம். எவ்வளோதான் காசு இருந்தாலும், எவ்வளோதான் நம்ம வந்து சுகபோகமாக வாழ்ந்திருந்தாலும் ஒரு நோய் வந்துருச்சுன்னா நம்மளால் நிம்மதியாக வாழவே முடியாதுங்க. அதிலிருந்தே நிவாரணம் கிடைக்குதுன்னா எவ்வளோ பெரிய சிறப்புகள் நம்மளுக்கு அல்லாஹ் தாரான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் செய்த சிறு சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சிறு பாவங்கள், நம்மளே அறியாமல் சிறு சிறு பாவங்கள் செஞ்சுருப்போம். அந்த பாவங்களை அல்லாஹ் பார்த்தீங்கன்னா தர்மம் செய்யும் போது அதெல்லாம் மன்னிச்சிடுறேன்னு சொல்கிறாங்க. கஷ்டங்கள், முசீபத்துகள் இருந்தால் அவை நீங்கிடும். நம்ம வீட்டில் என்னதான் எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ முசீபத்துகள், இந்த ஷைத்தான்களிலிருந்து பல முசீபத்துகள் நம்மள்ட்ட வந்து அண்டி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தினால அவ்வளோ கஷ்டங்கள், முசீபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை வந்து பாதுகாத்து அதை வந்து நம்மள்ட்டேருந்து நீக்கி விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய செல்வத்தை சைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். எனவே தான் தர்மம் கொடுக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதை நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் வந்து தர்மம் கொடுக்கறதுக்குமே பார்த்தீங்கன்னா அவன் நாடுனா மட்டும்தான் அந்த தர்மத்தை கூட நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அல்லாஹ் சொல்கிறான், செல்வத்தை சைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விடுறான். அதனால தான் நம்மளுக்கு வந்து தர்மம் கொடுக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருக்காக ஒரு மலக்கு துவா செய்கிறார். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்மத்திற்குமே நல்லா வந்து ஒரு மலக்குகளையே வந்து நம்மளுக்காக துவா கட்டளையிடுகிறார். அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா கெட்ட மரணத்தை விட்டு அவர் பாதுகாக்கப்படுவார். நாம் கொடுக்குற செல்வத்திலிருந்து, நம்ம கொடுக்குற தர்மத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரக்கூடிய கெட்ட மரணத்திலிருந்தே அல்லாஹ் வந்து விடுதலை தரான். இது எவ்வளோ பெரிய சிறப்புகள் பார்த்தீங்களா.
எவ்வளோதான் கோடி கோடி வந்து நம்ம வந்து கொட்டி படைச்சாலும் நம்மளுடைய மரணத்தை பார்த்திங்கன்னா வந்து நியமிக்கிறது அந்த இறைவன் தான். அதுலேருந்து கெட்ட மரணத்தை விட நம்மளை பாதுகாக்கிறாங்கிறது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பார்த்திங்களா. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நாம் கொடுக்குற தர்மம் பார்த்திங்கன்னா அதிக அதிகமாக கொடுக்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் துஆ செய்வோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.